பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசேயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஐந்து மற்றும் ஆறு. அந்த ஆண்டவரே படைகளின் கடவுள், ஆண்டவர் என்பதே அவரது பெயராம். ஆதலால் இஸ்ரவேலே, உன் கடவுளிடம் திரும்பி வா, இரக்கத்தையும் நீதியையும் கடைபிடி, எப்போதும் உன் கடவுளை நம்பி காத்திரு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உமது அன்பு மகனாக மகளாக உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். வாக்களித்த ஆவியானவரை பெந்தைக்கோஸ்தே நாள் அன்று ஆண்டவரே தந்தையிடம் பரிந்து பேசி இந்த உலகத்தில் அனுப்பி எல்லோர் மீதும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கடுமையாக பொழிய வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவரே நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நாட்களிலும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரம்பி அநேக பேர் உமது வார்த்தைகளை அநேக இடங்களிலே அறிவித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமது அழைப்பை ஏற்று என் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை கடைபிடித்து உம்மிடம் திரும்பி வந்து உம்முடைய இரக்கத்தையும் நீதியையும் கடைபிடித்து அனுதினமும் தகப்பனே உமது பிரசன்னத்திற்கு முன்பாக அமர்ந்து உம்மை நோக்கி உருக்கமாக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. மழை பிரதேசம், குளிர் பிரதேசம், வெயில் பிரதேசம் என்று பாராதபடி அனுதினமும் உமது பணியை இடையறாது செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் யாரையும் நீர் கைவிடுவது இல்லை. எல்லோரும் உம்மை நோக்கி என் ஆண்டவரே, என் இயேசுவே என்று சொல்லி கூப்பிடக்கூடிய வேளையிலே உடனடியாக அவருடைய குரல்களுக்கு பதில் கொடுக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனு தினமும் தகப்பனே உம்மையா உம்மை நம்பி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்டு நம்பிக்கை வீண் போய் விடாதபடி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடிய கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி அனு தினமும் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுபவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே.
ஒவ்வொருவரையும் இறை வாக்கினராய் உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குருக்களுக்காக நன்றி, ஆயர்களுக்காக உமக்கு நன்றி, திருத்தந்தை பிரான்சிஸுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. திருச்சபையை நீர் கட்டி எழுப்பி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. அனுதினமும் தகப்பனே, உம்மை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கூடாரங்களில் வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீரே. உமது பிரசன்னத்தை தேடி திரு கோயிலுக்கு அவர்கள் கடந்து வரக்கூடிய வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உமது பிரசன்னத்தை உணர வைத்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கு கொண்டு உமது திரு உடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலே அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்துகின்றீர். ஒவ்வொரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய பலவீனத்தை எடுத்து மாற்றி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் பேராசைப்பட்டு பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு அநேக தண்டனைகளை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே சிலை வழிபாட்டுகளில் பங்கு கொண்டு ஜோசியம் பார்த்துவிட்டு ஆண்டவரே ஜாதகம் பார்த்துவிட்டு என் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவை அனைத்தும் பாவம் என்பதை நீர் உணர்த்துகின்றீர். ஆண்டவரே, அநேக பேர் குறி கேட்பதையும் நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பதையும் பார்க்க முடிகின்றது. வாஸ்து என்கின்ற பெயரிலே ஒவ்வொருவரும் ஏமாந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. அவ்வாறு செய்யக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையிலே ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்று சாத்தானுடைய கரத்தில் விழுந்து சாத்தானுடைய ஆலோசனையை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே இவர்கள் அனைவரும் என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பரிசுத்த இரத்தத்தினால் பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ தங்களை அர்ப்பணிப்பார்களாக. ஏனென்றால் தூய்மை இல்லாதபடி யாரும் கடவுளை காண முடியாது என்பதை உணர்கின்றோம். ஆண்டவரே, தூய்மை இல்லாதபடி யாரும் உமது மலைக்கு கடந்து வர முடியாது. திருப்பாடல்கள் இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரது மலையில் ஏற தகுதி உள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்த இயேசு சுவாமி, உமது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் தகப்பனே? உமது மே மலையில் ஏற தகுதி உள்ளவர்கள் யார்? யாரெல்லாம் கறைப்படாத கைகளும் மாசற்ற மனமும் பொய் தெய்வங்களை நோக்கி தன் உள்ளத்தை உயர்த்தாதவர்கள், வஞ்ச நெஞ்சகத்தோர் ஆணையிட்டு கூறாதவர்கள் எல்லோரும் உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நேர்மையோடும் உண்மையோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகள் உமது திருத்தலத்திற்கு கடந்து வர தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்களே. அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் எழுப்பிடுவீராக. பாவத்தில் விழுந்து இருக்கிறவர்கள் மனம் மாறி என் ஆண்டவரை தேடி வருவார்களாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதிகாலை என்று பாராதபடி என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை மட்டுமே நம்பி என் ஆண்டவரை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, அவர்கள் கழுவப்பட்டு தூய உள்ளத்தோடு உம்மை தேடி நாடி வந்து இந்த நாளிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஏனென்றால் திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே மிகவும் தெளிவாக, ஆண்டவரே, உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் உமது இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருக்கவும் ஆண்டவரே உமது அருள் நலங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் என் ஆண்டவரை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை நோக்கி குரல் எழுப்பி விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இயேசு என்கின்ற உமது பெயரினால் அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நீரே ஆசீர்வதித்து பலத்தையும் பலனையும் கொடுத்திட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. இளமை பருவத்தில் இருந்தே ஆண்டவரே எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் அனை மன்னித்து அதை நினைவு கூறாதபடி எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தெரு ஓரங்களில் இருந்து பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே ஆண்டவரே ஒரு அமைதியை கொடுக்கும்படியாகவும் அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மன நோயாளியாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆபரேஷனுக்காக தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். படுத்த படுக்கையாக எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவுவதாக. ஆண்டவரே, நீர் அவர்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் கழுவப்பட்டு என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் என்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.